மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் தமிழ்நாடு முழுவதும் கள் இறக்கி சந்தைப்படுத்தப்படும். அப்போது தமிழ்நாட்டில் கல் இட்லி, கல் தோசை, கல் பணியாரம், கல் ஊத்தாப்பம், கல் ஆப்பம் கிடைக்கும். பொதுவா பாத்தீங்கன்னா இன்னைக்கு கடைகள்ல அரிசி மாவு புளிக்க வைக்கிறதுக்கு ஈஸ்ட் மாத்திரை தான் பயன்படுத்துறாங்க. ஆனா கர்நாடகா போன்ற மாநிலங்கள்ல புளிக்க வைக்கிறதுக்கு கல்லை பயன்படுத்துறாங்க. அதனால இது இயற்கையான உணவா இருக்கு தெரியுது. ஆனா இங்க செயற்கையா நாம வந்து ஈஸ்ட் மாத்திரைகளை போட்டு நொதுக்கி வைக்கிறோம். அந்த நிலை ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதியில இருந்து மாறும். இருபத்தி ஒன்னாம் தேதியில இருந்து தமிழ்நாடு முழுவதும் கல் இட்லி, கல் தோசை, கல் பணியாரம், கல் ஊத்தாப்பம், கல் ஆப்பம் கிடைக்கும். அது இயற்கையான சத்தான உணவாக இருக்கும். பாலையிலிருந்து வடியக்கூடிய கல்லுல ஆல்கஹால் இருக்காது. அது ஈஸ்ட் பாக்டீரியா பட்டு தான் நொதிச்சு போகுது. முப்பத்தி அஞ்சு வகையான ஈஸ்ட் நொதிக்க வைக்கிறதுல பயன்படுது. அந்த முப்பத்தஞ்சு வகையான ஈஸ்ட்ல ஒய் இருபத்தி மூணுன்னு ஒரு ஈஸ்ட், அந்த ஈஸ்ட் மாத்திரையை போட்டு அந்த கல்லை நொதிக்க வைத்தால் கிடைக்கக்கூடிய கல் மல்லிகைப்பூ வாசத்துல இருக்கும், மல்லிகைப்பூ மனத்துல இருக்கும். அந்த கல் உலகத்தரம் வாய்ந்ததா இருக்கும். இன்னைக்கு கல்லுல பாத்தீங்கன்னா ஒரு வாசம் வரும், அது சிலருக்கு பிடிக்காது. ஆனால் அந்த ஒய் இருபத்தி மூணு ஈஸ்ட் மாத்திரையை போட்டு நொதிக்க வைத்த கல் மல்லிகைப்பூ மனத்துல இருக்கும், அது உலகத்தர வாய்ந்ததா இருக்கும், ஏற்றுமதிக்கு உகந்ததா இருக்கும். அப்படிப்பட்ட கல் ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் தமிழ்நாட்டில் கிடைக்கும். தமிழ்நாட்டுல நீரா இறக்குவதற்கு நிபந்தனைகள் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர்ல ஒரு அரசாணை இட்டாங்க. அதுல பலதரப்பட்ட நிபந்தனைகள். ஒரு விவசாயி நூறு தென்னை மரங்களை வச்சிருந்தா அஞ்சு மரங்கள்ல இருந்து இறக்கிக்கலாம், அதுவும் தனிப்பட்ட முறையில் இறக்க முடியாது. ஆயிரம் விவசாயிகள் ஒன்றிணைந்து ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தலைக்கு ஆயிரம் ரூபாயை போட்டு அது வங்கியில் வைப்பு தொகையாக வைத்து தென்னை வளர்ச்சி வாரியத்தினுடைய ஒப்புதல் கேட்டு பெற்று மாவட்ட ஆட்சியரிடம் விண்ணப்பித்து இறக்குவதற்கும் இறக்கியதை எடுத்துச் செல்வதற்கும் எடுத்துச் சென்றதை விற்பதற்கும் அனுமதி பெற வேண்டும். என்ன சொல்றாங்க நீராவை பத்தி? No colouring, no chemical, no preservative, no alcohol, highly hygienic, green health natural ட்ரிங்க்னு சொல்றாங்க. எதுக்கு இவ்வளவு நிபந்தனைகள்? இது எப்படி இருக்குன்னா, ஒரு பசுமாட்டினுடைய வாயில வாய்க்கூடையை கட்டி புறங்காட்டுல மேயர் கவுத்துட்டால் எப்படி மேயும், அந்த மாதிரி இருக்குது இந்த நீரா நிபந்தனை. அதனால இந்த நிபந்தனைகளை முற்றிலும் அகற்றினால் மட்டுமே நீரா இறக்கி சந்தைப்படுத்துவது சாத்தியமாகும். இதுவரையில் தமிழ்நாடு முழுவதும் பதினாறு நிறுவனங்கள் தான் உரிமம் பெற்றிருக்கின்றன. ஒன்னு ரெண்டு தான் இறக்கிக்கிட்டு இருக்காங்க. அது சிரமத்துக்கு இடையில இறக்கிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு நாள் தொடரும்னு தெரியல. ஆக இந்த அரசு இவற்றை உணர்ந்து நீராக வைத்திருக்கக்கூடிய நிபந்தனைகளை முற்றிலுமாக நீக்கி அறிவிக்க வேண்டும். தமிழ்நாட்டுல பலருக்கும் கள் பற்றிய புரிதல் இல்லை. ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர் பதிவு பண்றாரு சட்டப்பேரவையில, கல்லுக்கு வைத்திருக்கக்கூடிய தடையை நீக்கி அறிவிக்க வேண்டும் அப்படின்னு பேசியிருந்தா ஏத்துக்கலாம். ஆனா அவர் என்ன பதிவு பண்றாரு? தமிழ்நாடு அரசு கல்லுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், தமிழ்நாட்டில் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும்னு பதிவு பண்றாரு. இதையே ஒரு தலைவர் வந்து மேடையில ஆங்காங்க பேசிக்கிட்டு வராரு. தமிழ்நாடு அரசு கள்ளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், தமிழ்நாட்டில் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும். இவை இரண்டுமே புரிதலின்மையினுடைய வெளிப்பாடுகளே ஆகும். அரசியலமைப்பு சட்டத்துக்கு இவை இரண்டும் எதிரானவை. எதற்காக கள்ளுக்கு தமிழ்நாடு அரசிடம் அனுமதி கேட்க வேண்டும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும். கலப்படத்தை காரணம் காட்டி தமிழ்நாடு அரசு அநியாயமாக இந்த உரிமையை பறித்துக் கொண்டது. பக்கத்தில் பாண்டிச்சேரியில், கேரளாவில், தெலங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்களில், உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகள் எல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாதவனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? எந்த அடிப்படையில் நீங்கள் முதலமைச்சராக அமர்ந்திருக்கின்றீர்கள்? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியல் அமைப்பு சட்டப்படி சத்தியவாக்கு பிரமாணம் ரகசிய காப்பு எடுத்தான் உட்கார்ந்திருக்கீங்க. அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு உங்களுக்கு இருக்கா இல்லையா? இல்லைன்னா உங்களை எப்படி நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது? இப்படி ஒரு பதிவை சட்டப்பேரவையில் பதிவிட்டிருந்தால் இந்த அரசுக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கும். அதையே அந்த அரசியல் கட்சி தலைவர் மேடைகளில் பேசியிருந்தால் இந்த அரசுக்கு ஒரு புரிதல் வந்திருக்கும் கல்லை பற்றி. ஆக இவர்களெல்லாம் கள் ஆதரவாளர்களாக மக்கள் மத்தியில் இவர்களுடைய பதிவு வலுவை இழக்கச் செய்கின்றது என்பதுதான் நாங்கள் கொண்டிருக்கக்கூடிய கருத்து. இவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டும். கள் பற்றிய புரிதல் இவர்களுக்கு இருக்க வேண்டும். ஒரு மரத்து கல்லு நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து ஒரு மண்டலம் பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும். இது மருத்துவம். கல்லுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்து கல்லு கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. பல மரத்து கல்லு தான் கிடைக்கும். அதுவும் அது கலப்பட கல்லாகத்தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியல் அமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழாவது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும், except for medical purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health, இந்த வரி பயனற்று போகின்றது. ஆகவே கல்லுக்கு தடையும் கூடாது, கடையும் கூடாது. அரசியலமைப்பு சட்டத்தையும் உலகளாவிய நடைமுறையையும் தமிழ்நாடு அரசு ஏற்று கல்லை உணவாக அரசியலமைப்பு சட்டப்படி அறிவித்து விட வேண்டும். இவற்றை முன்னிறுத்தி வரும் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் தமிழ்நாடு முழுவதும் கள் இறக்கி ஆயிரக்கணக்கான இடங்களில் சந்தைப்படுத்தப்படும். அரசு எங்கள் மீது நடவடிக்கை எடுத்தால் நாங்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அரசியலமைப்பு சட்டப்படி கள் இறக்கி சந்தைப்படுத்துகின்றோம், நீங்கள் தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி எங்கள் மீது நடவடிக்கை எடுக்கின்றீர்கள். அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டது மதுவிலக்கு சட்டமா, இல்லை மதுவிலக்கு சட்டத்துக்கு உட்பட்டது அரசியலமைப்பு சட்டமா? It is purely question of law as to the interpretation of the Indian Constitution. இதற்கு யாராலும் பதில் சொல்ல முடியாது. யார் குற்றவாளி? கள் இறக்குவோரா? கள் இறக்குவோர் நட மீது நடவடிக்கை எடுக்கும் அரசா? அரசுதான் குற்றவாளி, கள் இறக்குவோர் குற்றவாளி அல்ல. The government of Tamil Nadu is the accused person, not the toddy tapper. ஆகவே எங்களுடைய போராட்டம் ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதியில் தொடங்கும். இந்த அறப்போராட்டம் எப்படி ஜல்லிக்கட்டு போராட்டம் வெற்றியில் முடிந்ததோ அதை போல ஒரு வெற்றியில் முடியும். தமிழ்நாடு அரசு அரசியலமைப்பு சட்டத்தையும் உலகளாவிய நடைமுறையையும் மதித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவிப்பதற்கு முன்பாக கல்லுக்கு விடுதலை கொடுக்க வேண்டும், கள் தடையை நீக்கி அறிவிக்க வேண்டும். தவறினால் தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் திமுக மற்றும் அதன் கூட்டணி வேட்பாளர்கள் தோற்கடிக்கப்படுவார்கள். கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான், கள் ஒரு மதுதான். இறக்குமதி மதுக்களும் இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களும் கல்லை விட நல்லவை. தமிழ்நாடு கள் இயக்கம் கொண்டிருக்கக்கூடிய கோரிக்கைகளில் நியாயமே இல்லை என்ற நிலைப்பாட்டை அரசு தரப்போ, அரசியல் கட்சிகள் தரப்போ, அல்லது எட்டு கோடி மக்களில் யார் கொண்டிருந்தாலும் கள் இயக்கத்துடன் வந்து வாதிட்டு கல்லும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் என நிரூபித்து விட்டால் கள் இயக்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும், தோல்வியை தவறை ஒப்புக்கொள்ளும்.
பத்து கோடி ரூபாய் பரிசையும் கொடுக்கும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது கள் இயக்கம் சான்றாண்மை கொண்ட இயக்கமாக மாறும். இதைத்தான் வள்ளுவர் பதிவு செய்கின்றார். சால்பிற்கு கட்டளை யாதெனில் தோல்வி தொலையல்லார் கண்ணும் கொளல். ஒரு மனிதன் சான்றோனா இல்லையா என்பதற்கு உரைகோல் எது என்றால் தோல்வியை தவறை ஒப்புக்கொண்டு தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்பவர் சான்றோர். அந்த அடிப்படையில் கள் இயக்கம் சான்றாண்மை கொண்ட இயக்கமாக மாறும். மொத்தத்தில் கள் இயக்கத்தினுடைய வரலாற்றில் தோல்வி என்ற பதிவுக்கு இடம் இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. ஒரு மழை அது பழனி வரல பொழிஞ்சிருக்கு. சென்னை சென்னை சுற்றி இருக்கக்கூடிய நான்கு மாவட்டங்கள்ல நல்ல மழை. இடையில் எதிர்பார்த்த மழை இல்லை, பருவமழையும் இல்லை, புயல் மழையும் இல்லை. தென் மாவட்டங்கள்ல கொட்டி இருக்கு நான்கு மாவட்டங்கள்ல. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி தான் இதற்கு காரணம். இதற்கு அடிப்படையாக இருப்பது இருப்பது பருவநிலை மாற்றம். இந்த அளவுக்கு வெள்ளப்பெருக்கு வந்து சேதத்தை ஏற்படுத்தியதற்கு காரணம் மனித தவறும் ஒரு காரணம். இப்ப டிடிசிபி அப்ரூவல் இல்லாம நாம் இன்னைக்கு வீடு கட்ட முடியாது. ஆனா எப்படி டிடிசிபி அப்ரூவல் கொடுத்தாங்க? நீர்நிலைகள்ல குடியிருப்புகளை கட்டுறதுக்கு எப்படி அவர்கள் அனுமதி கொடுத்தார்கள்? இதைத்தான் நான் கேட்கிறோம். இன்னைக்கு உண்மையில யதார்த்தமா நடக்கிறது என்னன்னா, இப்ப டிடிசிபி அப்ரூவல் வாங்கணும்னா ஒருத்தர் ஒரு நிலம் வாங்குறாரு, வீட்டு மனைகளா பிரிக்கிறாரு, அப்ரூவலுக்கு விண்ணப்பிக்கிறாரு, அப்ரூவல் பெறுகின்றார். அந்த நிலம் வாங்குவதற்கு என்ன விலை கொடுக்கப்பட்டதோ அதை விட கூடுதலான தொகை அந்த அப்ரூவலுக்கு லஞ்சமாக கொடுக்க வேண்டியிருக்கின்றது. இதனுடைய வெளிப்பாடுதான் நீர்நிலைகள்ல இன்னைக்கு இத்தனை கட்டடங்கள் கட்டியிருக்காங்க. அப்போது இருந்த ஆட்சியாளர்களும் அதற்கு துணை நின்ற அதிகாரிகளும் தான் இதுக்கு பொறுப்பே வெளிய அப்பாவி மக்கள் அதற்கு பொறுப்பு இல்லை. டிடிசிபி அப்ரூவல்னு சொல்லி நம்பி வாங்கிட்டு அவங்க வீட்டை கட்டினாங்க. இப்போ நம்பி வாங்கி குடியிருப்புகளை அமைத்தவர்கள் இன்று வெள்ளத்தில் தத்தளிக்கின்றார்கள். ஆனால் லஞ்சத்தொகையை வாங்கியவர்கள் நல்ல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் யதார்த்த, இதுதான் உண்மை. மக்கள் தொகை பெருக்கமும் மனித தவறும் தான் இந்த வெள்ளத்துக்கு அடிப்படை காரணம். இதுல தவறு என்னுடையது, தவறு என்னுடையதல்ல என்று மத்திய அரசும் மாநில அரசும் போட்டி போட்டுக் கொள்வது ஏற்புடையது அல்ல. கண்ணோட்டத்துடன் இரு அரசுகளும் இணைந்து செயல்பட வேண்டும். அந்த துயரம் துடைக்கப்பட வேண்டும். அந்த விவசாயிகள் ஏராளமான பயிர்கள் இழந்திருக்காங்க. குறிப்பா அந்த பகுதியில வாழை அதிகம், நெல் அதிகம், ரெண்டுமே பாழ்பட்டு போயிருக்கு. அவங்க அடுத்த விவசாயத்தை தொடரணும்னா பெரிய அளவிலான இழப்பீடு அவங்களுக்கு கொடுத்தா தான் அவங்க விவசாயத்தை தொடர முடியும். இவற்றையெல்லாம் உணர்ந்து மத்திய மாநில அரசு செயல்பட வேண்டும்.
கள்ளுக்கு தடை வச்சாங்க. இன்னைக்கு பஞ்சாமிர்த தேவஸ்தானத்துல தயார் பண்றாங்க. அதுக்கு ஈரோடு மாவட்ட சித்தோட்டுல தான் நாட்டு சர்க்கரை கொள்முதல் பண்றாங்க. அந்த நாட்டு சர்க்கரை தயாரிப்புக்கிற இடத்துல போய் பாத்தீங்கன்னா அந்த கரும்பு சாறு கொதிச்சு வருகின்ற பொழுது வெள்ளை சர்க்கரை, அஸ்கா சர்க்கரையை, சீனி சர்க்கரையை உள்ள கலக்குறாங்க. ஆக கலப்படம் இல்லாத சர்க்கரை இன்னைக்கு இல்லவே இல்லை. அதே மாதிரி திருநீர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை வந்து வைக்கோல்லையும் மாட்டு சாணத்திலையும் செய்யறது மிக மிக குறைவு. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த காகித ஆலை கழிவு வந்து தெருவோரத்தில் கொட்டிடுவாங்க. அதை வந்து வரட்டியா தட்டி அதை அடுக்கி புகைமூட்டம் போட்டு தான் திருநீர் சில இடங்கள்ல பல இடங்கள்ல தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சந்தனங்க சந்தைப்படுத்துறாங்கல்ல பழனியில, இந்த சந்தனத்துக்கு சந்தன மரத்துக்கு இந்த சந்தனத்துக்கு சம்பந்தமே கிடையாது. நூத்துக்கு நூறு பூவரச மரங்களை அரைச்சுதான் அந்த சந்தனம் தயார் பண்றாங்க. அதுல வந்து சந்தனம் எசன்ஸ் சேர்த்துறாங்க. அதனாலதான் அதுல எழுதியிருப்பாங்க பாருங்க, சாண்டல்ங்கிற வார்த்தை வரவே வராது, செங்கல் பூஜா பவுடர் இப்படி கலப்படம். அதே மாதிரி பால்ல அறுபத்தி ஒன்பது சதவீதம் கலப்படம்னு சொல்லி மத்திய அரசே ஒத்துக்குது. பால்ல யூரியாவை கலக்குறாங்க, வெள்ளை பெயிண்ட் கலக்குறாங்க, அடுத்து மிருக கொழுப்பு இன்ஜெக்ட் பண்றாங்க, காஸ்டிக் சோடா கலக்குறாங்க, பலது கலக்குறாங்க. அதே மாதிரி பழங்கள், அத்தனை பழங்களும் கார்பைடு போட்டு தான் பழுக்க வைக்கிறாங்க. சமையல் எண்ணெய்னு வரும்போது கலப்படம் இல்லாத இடமே கிடையாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உணவிலிருந்து உயிர்காக்கும் மருந்து வரை அங்கும் காணாதபடி எங்கும் பிரகாசமாக இருப்பது கலப்படம். இந்த கலப்படம் தான் இத்தனைக்கே காரணம். இன்னைக்கு இத்தனை மக்கள் வந்து பாயில படுத்து நோயில சாகுறாங்கன்னா அந்த கலப்படம் தான் காரணம். இந்த கலப்படத்தை இரும்பு கரம் கொண்டு அடக்கினால் இப்ப இருக்கக்கூடிய மருந்து கடைகள்ல எழுபத்தி அஞ்சு சதவீதம் மூட வேண்டியதா இருக்கும். மருத்துவமனைகள்ல ஐம்பது சதவீதம் காணாம போகும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது மருத்துவ படிப்பின் மீதான மவுசு குறையும். மவுசு குறைகின்ற பொழுது எப்படி பொறியியல் கல்லூரிகள்லாம் மாணவர்களை தேடி அலைகின்றனவோ அதை போல மருத்துவ கல்லூரிகளும் மாணவர்களை தேடி அலைய வேண்டிய ஒரு அவலம் வரும். அந்த நிலை வருகின்ற பொழுது நீட் காணாமல் போகும். நீட்டை ஒழிக்கிறதுக்கு இதுதான் வழி. ஆனா என்ன சொன்னாங்க, ஆட்சிக்கு வந்தாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை பிடித்தால் நீட்டை ஒழிப்போம், முதற் கையெழுத்து நீட்டை ஒழிப்பதாக இருக்கும்னு சொன்னாங்க. செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை பிடிச்சாங்க, செய்ய முடியல. இப்ப என்ன சொல்றாங்கன்னா செங்கோட்டையை பிடிச்சா நாங்க செய்வோங்கிறாங்க. இப்படி கோட்டை மாறி கோட்டை மாறி தாண்டிக்கிட்டு இருக்காங்களா வெளியே. நீட்டை ஒழிக்கின்ற அடிப்படை வழி இதுதான். இதை பத்தி யாருமே பேசுறதில்லை. கலப்படத்தை இரும்பு கரம் கொண்டு அடக்கினால் நீட் காணாமல் போகும். இதுதான் நீட்டை ஒழிக்கக்கூடிய ஒரே வழி. அடுத்து பாத்தீங்கன்னா உலக அளவில் மதுவிலக்கு தோற்று போயிருந்தாலும் ஒரு அரசனுடைய இலக்கு மதுவிலக்கை நோக்கியே இருக்க வேண்டியது அவசியம். தமிழ்நாட்டுல மது வணிகத்தை வச்சுக்க அரசு நடப்பதாகவும் நலத்திட்டங்களை நடத்துவதாகவும் சொல்லிக்கிறாங்க. இது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு தலைக்குனிவு. இன்னைக்கு வந்து குஜராத், பீகார், நாகாலாந்து, மணிப்பூர் ஆகிய நான்கு மாநிலங்கள்ல மதுவிலக்கு இருந்து வந்தது. இப்ப மணிப்பூர்ல பிஜேபி அரசு, அந்த அரசு மதுவிலக்கு எடுத்துட்டாங்க. இது துரதிருஷ்டவசமானது. அவங்க சொல்லி இருக்கக்கூடிய காரணம், அரசுக்கு வருவாய் குறைஞ்சு போச்சு, ஆகவே மதுவிலக்கு எடுக்கிறோம். கள்ளச்சாராய பெருகிட்டுது, ஆகவே மதுவிலக்கு எடுக்கிறோம். இந்த இரு காரணங்களை காட்டியிருக்கின்றார்கள். இந்த காரணம் ஏற்புடைய காரணம் அல்ல. குஜராத்தில் இன்னைக்கு மதுவிலக்கு இருக்கு. குஜராத் அரசால் நியமிக்கப்பட்ட எம் எம் மியாபோய் கமிட்டி அரசுக்கு பரிந்துரை செய்கின்ற பொழுது குஜராத்தில் மதுவிலக்கு இருப்பதும் உண்மை, அது தோற்று போயிருப்பதும் உண்மை. முன்கதவை திறந்து வைத்து வணிகம் நடப்பதில்லை, பின்கதவை திறந்து வைத்து தாராளமாக நடக்கின்றது. இருந்தாலும் குஜராத்தில் மதுவிலக்கு என்ற ஒன்று இருந்ததால் தான், இருப்பதால் தான் குஜராத் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கின்றது என்பதிலும் உண்மை இல்லாமல் இல்லை. இதை உணர்ந்து பாஜக அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை நாங்கள் வைக்கிறோம். பூரண மதுவிலக்கு, பூரண மதுவிலக்கு, இதுதான் எங்களுடைய இலக்குன்னு சொல்லி சில கட்சி தலைவர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. நான் கேட்கிற அவங்கள பார்த்து, பூரண மதுவிலக்குல கள்ளு இருக்கா இல்லையா? கள்ளும் பூரண மதுவிலக்கில் இருக்கின்றது. கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான், மதுதான் என்ற நிலைப்பாட்டை அவர்கள் கொண்டிருந்தார். கள்ளையுடன் வந்து வாதிட்டு நிரூபிக்க வேண்டும். இல்ல அந்த வார்த்தையை அவங்க சொல்லக்கூடாது. பீகார்ல எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு பூரண மதுவிலக்கு கொண்டு வந்தாங்க. அங்கே சாராயத்துக்கு, இறக்குமதி மதுக்களுக்கு, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு தடை, கள்ளுக்கு விலக்களிப்பு. அதுதான் பூரண மதுவிலக்கு. ஏன்னா உலக அளவில் கள்ள உணவுன்னு ஏத்துக்கிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் ஆட்சியாளர்களோ சில அரசியல் கட்சி தலைவர்களோ இது உணவல்ல, இது போதைப் பொருள், இது மது மது என சொல்வது ஏற்புடையது அல்ல. பண்றாங்க. குறைந்தபட்ச ஆதார விலை நூத்தி எட்டு ரூபா அறுபது காசு. இன்னைக்கு எவ்வளவுக்கு விற்குது வெளிச்சந்தையில? நல்ல கொப்பரை எண்பத்தி நாலு ரூபாய்க்கு விற்குது. ஏன் குறைஞ்சது? ஏன் இருபது ரூபாய்க்கு மேல குறைஞ்சது? என்ன காரணம்? நீங்க கொள்முதல் சரியா நடந்திருந்தா கொப்பரை வீழ்ச்சி அடைஞ்சிருக்குமா? பெயரளவுக்கு கொள்முதல் பண்றீங்க, குறிப்பிட்ட இடைத்தரகர்கள்ட்ட மட்டும்தான் வாங்குறீங்க, நேரடியா விவசாயத்தை கொள்முதல் பண்றது இல்ல. இந்த போடக்கூடிய பணம் வந்து வீணா போகுது. கொள்முதல் பண்ணது எங்க விற்கிறீங்க? ஏலத்துல விடுறீங்க. அறுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஏலத்துல எடுக்கிறாங்க. நூத்தி எட்டு ரூபா அறுபது காசுக்கு கொள்முதல் பண்ண கொப்பரைய கார்பரேட்டுகளுக்கு அறுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறீங்க. அவங்க எண்ணெயாக்கி இந்தியாவுக்குள்ள சந்தைப்படுத்துறாங்க. அப்ப மேலும் விலை வீழ்ச்சி அடையுமா அடையாதா? அப்படின்னா அந்த கொப்பரை கொள்முதல்னால யாருக்கு ஆதாயம்? இடைத்தரகர்களுக்கு அதிகாரிகளுக்கு தான் ஆதாயம். திட்டமிட்டு ஊழலை, லஞ்சத்தை, முறைகேட்டை, ஒழுங்கினத்தை கொப்பரை கொள்முதல் என்ற பெயரில் இந்த அரசு வைத்துக் கொண்டிருக்கின்றது.
கொள்முதல் பண்ண கொப்பரைய ஒன்னே வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுங்க, இல்ல ஓனா எண்ணெயா மாத்தி ஏற்றுமதி பண்ணுங்க. இந்த இரண்டும் முடியாம போச்சுன்னா கொப்பரை கொள்முதலை கைவிடுங்க. நாட்டுல திட்டமிட்டு ஊழல், லஞ்சம், முறைகேடு ஒழுங்கினத்தை விதைக்காதீங்க. இதைத்தான் நாங்க அரசுக்கு ஒரு வேண்டுகோளா வைக்கிறோம். மானியம் கிடையாது, தேங்காய் கிடையாது, நல்லெண்ணெய் கிடையாது, கடலெண்ணெய் கிடையாது, கடுகெண்ணெய் கிடையாது, விளக்கெண்ணெய் கிடையாது. இறக்குமதி பாமாயில் இருக்கு. தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு இறக்குமதி பண்ணி அது இருபத்தஞ்சு ரூபாய்க்கு சந்தைப்படுத்துறாங்க. மீதி மானியமா அரசாங்கம் கொடுத்துருது. இதே மானியம் இந்தியாவில் விளையக்கூடிய எண்ணெய்களுக்கு இல்லை, இறக்குமதி எண்ணெய்களுக்கு தான் உண்டு. அதைத்தான் முன்னின்று ரேஷன் கடைகளை சந்தைப்படுத்துறாங்க. இது ஒரு காலனி ஆதிக்கத்தின் வெளிப்பாடு. அந்நிய பண்டங்களுடைய விற்பனை சந்தையாக இந்தியா இருக்கக்கூடாதுன்னு அன்று மகாத்மா காந்தி அந்நிய பொருட்களை வாங்கி குவிச்சு தீயிட்டு கொளுத்தினாரு. அப்படிப்பட்ட நாட்டுல எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு வெளிநாட்டு பண்டங்களுக்கு சிவப்பு கம்பளை விரிச்சு விட்டு அதுக்கு மானியம் கொடுத்து அரசாங்கமே முன்னின்று பங்கீட்டு கடைகளை சந்தைப்படுத்திக்கிட்டு இருக்கீங்களே, இது தேசிய அவமானம் இல்லையா? இது காந்திய கொள்கை குழிவேண்டி புதைக்கிறது இல்லையா? அந்நிய பண்டங்களுடைய விற்பனை சந்தையா இந்த இருக்கக்கூடாதுன்னு அன்னைக்கு காந்தி அந்நிய பொருட்களை வாங்கி குவிச்சு தீயிட்டு கொளுத்தினாரு. அப்படிப்பட்ட நாட்டுல எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இப்படிப்பட்ட கூத்தை அரங்கேற்றி வருவது என்பது ஒரு தேசிய அவமானம், மகாத்மா காந்திக்கு இழைக்கின்ற துரோகம். பத்து ரூபா நோட்டுல எதுக்கு காந்தி படம்? ஐநூறு ரூபா நோட்டுல எதுக்கு காந்தி படம்? கொள்கை குழியாண்டு போச்சாச்சு, எதுக்கு இந்த படங்கள்லாம்? காந்தி கேவலப்படுத்துறக்கா, இழிவுபடுத்துறக்கா? இதை யாராச்சும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்துல பேசியிருப்பாரா? பத்மஸ்ரீ, பத்ம பூஷன், பத்ம விபூஷன். மக்கள் தொகையில விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், விவசாயத்தை சார்ந்திருப்பவர்கள் அறுபது சதம். ஆனா அந்த துறைக்கு ஒதுக்கக்கூடியது ஒரே ஒரு இடம், ஒரு சதம். விவசாயம் தான் ஒதுக்குறாங்க. ஆக விவசாயத்துறை சாதனையாளர்கள் என்று வருகின்ற பொழுது ஒரே ஒருத்தர் தான். அந்த நூத்தி முப்பது பேரு, நாற்பது பேரு, அறுபது பேரு இடம்பெறுகின்றார்கள். அதுல ஒரே ஒருவர் மட்டும்தான் விவசாயத்துறை சாதனையாளர். அப்புறம் எதுக்கு இந்த நாட்டை விவசாய நாடுன்னு சொல்றீங்க? விவசாய நாட்டினுடைய முதுகெலும்புன்னு சொல்றீங்க? இது என்ன நியாயம் இது? ஆக விவசாய விவசாய தொழில் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுது, கேவலப்படுத்தப்படுது, அவமானப்படுத்தப்படுது. அதே திரைப்படம்னு வருகின்ற பொழுது சிறந்த நடிகை, சிறந்த நடிகர், சிறந்த குழந்தை நட்சத்திரம், துணை நடிகர், துணை நடிகர், பாடலாசிரியர், கதையாசிரியர், இயக்குனர், ஒளிப்பதிவாளர், இப்படி வரிசை கட்டி கொடுக்குறீங்களே. கொடுக்கும் போது அரங்கமே அதிருது. ஏன் விவசாயிகள்னா இப்படி இழிவுபடுத்துறீங்க? எதை தின்னுட்டு நீங்க உயிரோட வாழ்றீங்க? அதை நீங்க சிந்திச்சு பாருங்க. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர், இது மணிமேகலை பதிவு. இதையெல்லாம் மறந்துட்டு இந்த ஆட்சியாளர் இருக்காங்க. ஆக விவசாயத்துறையில் யாருமே சாதனை படைச்சவங்க இல்லையா? ஆக விவசாயிகள் விவசாய தொழிலாளர்கள், கிராம கைவினைஞர்கள் இவர்களை அடையாளம் கண்டு அந்த பத்ம விருது வழங்கலில் ஐம்பது சதவீதம் இவர்கள் இருக்க வேண்டும். இது யாராச்சும் ஒரு அரசியல் கட்சி தலைவர் வாய் திறந்திருப்பாங்களா? இடஒதுக்கீடும் இத்தனைக்கெல்லாம் கேட்கறாங்கல்ல, ஏன் இதுல கேட்க தயாராக இல்லை? தமிழ்நாட்டுல எட்டு கோடி மக்கள் இருக்கிறோம். இந்த எட்டு கோடி மக்களும் செம்மறியாடுகளா இருக்கிறோம். செம்மறியாடுகளாக இருக்கின்ற காரணத்தால் தான் கள் தடை தொடர்ந்து இருந்து வருகின்றது. ஆக இவர்களெல்லாம் செம்மறியாடுகளாக இருக்கின்ற வரை ஆட்சியாளர்கள், அதிகாரிகள் ஓநாய்களாகத்தான் இருப்பார்கள். இது கல் தடை ஏற்ற சான்று. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவிப்பதற்கு முன்பாக தமிழ்நாடு அரசு அரசியலமைப்பு சட்டத்தையும் உலகளாவிய நடைமுறையையும் மதித்து கள்ளுக்கு விதித்திருக்கக்கூடிய தடையை நீக்கி அறிவிக்க வேண்டும். தவறினால் தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் திமுக மற்றும் அதன் கூட்டணி வேட்பாளர்கள் தோற்கடிக்கப்படுவார்கள்.